இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அரசியலில் வந்து களம் மாறி இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாரத பிரதமர் மோடி அவர்களை வந்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குடும்பத்திலையும் தன்னுடைய குடும்பத்தோட உறுப்பினராக, மூத்த தலைவராக அவங்கள ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஒன்பது தொகுதியும் இப்போ புதுச்சேரி உட்பட மொத்தம் நாற்பதுக்கு நாற்பது வெல்வோம் என்று, அதாவது பேர் சொல்லும்படியான இருக்கும். காலங்காலத்துக்கும் அழியாத ஆட்சியாக இருக்கிறது. ஏழை மக்களுடைய உடைய ஒரு குறைகளை வந்து உடனடியாக அவர் வந்து பூர்த்தி பண்ற அளவுக்கு இருக்கு. மக்களுடைய ஒவ்வொரு குறையும் நிவர்த்தி பண்றாங்க. இந்த ஆட்சி தமிழகத்தை தொடர்ந்தா நல்லா இருக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல Annamalai அவர்கள் வருகை வந்து பாத்தீங்கன்னாக்கா எதிர்கட்சி இல்லாத சூழ்நிலையில உருவாகும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஏன்னா அப்படி இருக்கும்போது மட்டும்தான் இங்க ஊழல் ஒழியும், ஒரு நல்லாட்சி மலரும், மக்களுக்கான ஆட்சி நடைபெறும். சுத்தமாக ஊழல் ஒழியும்னு நினைக்கிறோம். ஏன்னா ஏழைகள் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா விவசாய பூமி இந்த இன்னைக்கு பாத்தீங்கன்னா தை பத்து தேதி ஆயிட்டு இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா நேரடி நெல் கொள்முதல் திறக்கல. அப்படி திறந்தாலும் கூட அந்த மிஷின்ல பாத்தீங்கன்னா மிஷின் வந்து ரிப்பேரா இருக்கு. அப்படி நெல் பிடிக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு லிமிட் தான் வச்சிருக்காங்க. ரொம்ப விவசாயிகளை கஷ்டப்படுத்துறாங்க. இதெல்லாம் ஒழியும்னு நாங்க நினைக்கிறோம். நன்றி.
பாரத் மாதா கி ஜெய். மக்கள் மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய எழுச்சியை பார்க்கிறேன். தலைவர் மாநில தலைவர் Annamalai யின் மூலமா மக்கள் மக்கள் மத்தியில ஒரு ஒரு வரவேற்பு, ஒரு எழுச்சி, ஒரு உற்சாகம், நாட்டுக்கு ஒரு நல்ல தலைவர் கிடைச்சிருக்காருங்கிற ஒரு சந்தோஷத்துல இருக்காங்க மக்கள். மிக சிறப்பா இருக்கு. மக்களுக்கு சேர வேண்டியது எல்லாத்தையும் கரெக்டா சேர்க்கிறாரு. ஒரு சாதாரண ஒரு திட்டமா இருந்தாலும் அது பேங்க் மூலயமா மக்களுக்கு சேர வேண்டிய தொகை கரெக்டா போய் சேர்ந்துட்டு இருக்கு. இதை எடப்பட்டவங்களுக்கு ஊழல் பண்றதுக்கு ஒரு வழியும் கிடையாது. நல்ல விதம் ஏகப்பட்ட ஏழைங்களுக்கு ஏகப்பட்ட வித வழி இது பண்ணிக்கிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கான எல்லா சாத்தியக்கூறும் இருக்கு. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அவர் மிகப்பெரிய தலைவராக வருவார். கல்வி கல்விக் கொள்கை மாறும், கல்வி சட்டத்திட்டங்கள் மாறும், சட்ட ஒழுங்கு மாறும், சட்ட ஒழுங்கு கண்ட்ரோல்ல வரும். கல்வி திட்டம், பொதுத்துறை, எம்ப்ளாயிஸ், விவசாயிகளுக்கு மறுமலர்ச்சி ஏற்படும், விவசாயிகளுக்கு நல்ல பல திட்டங்களை செய்வாருங்கிற நம்பிக்கை நல்லா இருக்கு. டாஸ்மார்க் ஒழியும். முக்கியம் அவரோட மெயின் தீமே, மெயின் கான்செப்டே இதுதான். கொள்கை, கல்வி கொள்கையை கரெக்டாக கொண்டு போகணும். எல்லாருக்கும் சமச்சீர் கல்வி அவரோட மெயின் திட்டமே அதுதான்.
En Mann En Makkal வந்து Annamalai ji வந்து பாத யாத்திரை ஒரு பாரதிய ஜனதாவை வந்து எல்லா மட்டத்திலும் மேல்மட்டத்திலிருந்து கீழ்மட்டத்தில் மட்டும் கிராமங்கள் மட்டும் சேர்ப்பதற்காக இந்த எழுச்சி நடைப்பயணம் மேற்கொள்கிறார். இது வந்து பாரதிய ஜனதாவின் ஒட்டுமொத்த வளர்ச்சியாக நான் பார்க்கிறேன். இது வந்து Annamalai ji இப்ப எடுக்கிறது இருக்கிற நடவடிக்கை இளைஞர்கள், குறிப்பாக இளைஞர்கள், படித்தவர்கள், விவசாயிகள், பெண்கள் அனைத்து தரப்பினரும் வந்து இந்த பாத யாத்திரைனால Annamalai ji மேல அட்ராக்ட் ஆகி எல்லாரும் வந்து இந்த இதுல கலந்துக்கிறாங்க. இது நானும் வெளியூர்ல தான் கும்பகோணத்துல வழக்கறிஞர் பணியாற்றுறேன், கௌரி சங்கர்னு பேரு. இதுக்கு எதுக்கு வந்திருக்கேன்னா இந்த எழுச்சி பயணத்தை பார்த்து அவரை வாழ்த்தி தமிழ்நாடு மேலும் மேலும் அவரோட தலைமையில இந்த திராவிட ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கணுங்கிற ஒரு வளர்ச்சி பாதைக்காக தான் நான் பாக்குறேன். It's a golden rule. Prime Minister Narendra Modi has uh, served India uh, for a golden period of nine, more than nine years. I see it's a great improvement. Because of Narendra Modi's leadership, India has reached a high um, level in uh, uh, political, economic and all the other uh, uh, aspects. If you take in into account, Modi ji leadership is unparalleled leadership. He has given a clean, befitting reply to Congress. He is the only person who has been designated by God, who has been sent by God as a messenger to rule India as a permanent um, Prime Minister of India. So B J P uh, uh, have a, a great growth and good governance, honesty, everything, religious uh, um, feelings and uh, everything uh, under the leadership of dynamic leadership of Modi ji, India is prospering like anything.
இந்த இந்த வர இந்த ஒரு அண்ணாமலைஜியோட இந்த நடைப்பயணம் மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ரொம்ப பெருமையாகவும் இருக்கிறது. மாடலாட்சி மாடலாட்சி அப்படிங்கிற விதத்துல டாஸ்மாக்கை ஒழிக்க வேண்டும், இந்த அதிமுக ஆட்சியில டாஸ்மாக்கை ஒழிக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் மகளிருடைய கோரிக்கையாக.
ரொம்ப சந்தோஷமா எடுத்துக்கிறோம். ஏன்னா எந்த தலைவரும் வந்து ஓட்டு கேட்கறப்பதான் வருவாங்க, மத்த நேரத்துல எங்க இருக்காங்கன்னே தெரியாது. நம்ம தான் அவங்கள தேடி போகணும். ஒருத்தவர் வந்து ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடியே வந்து செய்யறாரு, இந்த அளவுக்கு பாக்குறாருன்னா கண்டிப்பா அவர் ஆட்சிக்கு வந்து பாப்பாரு. அது மட்டும் இல்லாம அவர் படிச்சிருக்காரு, ஒரு நல்ல போஸ்டிங்ல இருக்காரு. அந்த போஸ்டிங்ல இருந்து அவர் எவ்வளவோ செஞ்சிருக்கலாம். ஆனா அவங்களால எதுவுமே செய்ய முடியாத பட்சத்துக்கு தான் இந்த மாதிரி வந்தா நம்ம நாலு பேருக்கு உதவி பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்சுதான் அவங்க அரசியலுக்கு வந்திருக்காங்க. அதுவே ஒரு ரொம்ப எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அந்த விஷயத்துல நினைக்கிறப்ப. எல்லாருமே படிப்பு தான் முக்கியம்னு நினைப்பாங்க. அந்த படிப்பையும் விட்டுட்டு மக்களுக்காக செய்யணும்னு ஒருத்தவங்க வராங்கிறப்போ அவங்கள நம்ம welcome பண்ணணும். இது வரைக்கும் எவ்வளவு பேருக்கோ கொடுத்தீங்க, என்ன செஞ்சாங்க? ஒண்ணும் செய்யல. ஒரு தடவை கொடுத்துதான் பாருங்களேன் என்ன நடக்குதுன்னு பாப்போம். அதான் என்னோட கருத்து. ஏங்க அவர் ரொம்ப நல்லவருங்க, அதை தவிர வேற என்னங்க என்ன கேக்குறீங்க? அவ்வளவுதாங்க. அவர் ஒரு நல்ல மனுஷர், அவரு ஒரு நல்ல மனிதன், அவ்வளவுதான் சொல்ல முடியும். இங்க நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து எதையோ வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்படிலாம் கிடையாது. எல்லாரும் ஒண்ணு, எல்லாரும் இந்தியன், எல்லாரும் நம்ம மக்கள்னு நினைக்கிற ஒரு மனுஷன் தான் மோடி மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. அதை மட்டும் தான் நான் சொல்லுவேன். நான் நம்ம வேணா பிரிவாதம் பிரிவினை அது இது நம்ம எல்லாரும் பார்ப்போம். அவர் அப்படி யாருமே பார்க்க மாட்டாரு. எல்லாரும் ஒரு நாடு, எல்லாரும் ஒண்ணு அப்படின்னு நினைக்கிறவங்கன்னா மோடியை தான் சொல்லுவேன் நான். I love Modi. எல்லாமே மாறும். அப்படி அவங்க மாத்தலன்னு நான் கேட்பேன். இப்ப நான் நிறைய சொல்லியிருக்கேன்ல, அப்படி அவங்க மாத்தலன்னா நான் அவங்கள்ட்ட கேள்வி கேட்பேன். இப்ப நீங்க என்ன கேள்வி கேக்குறீங்கல்ல, அந்த மாதிரி அவங்க மாத்தலன்னா அவங்கள நாங்க கேள்வி கேட்போம். அதான் சொல்லிட்டேன் நான் ஆரம்பத்திலேயே, அவர் நல்லவரு, அவர் படிச்சிருக்காரு, ஜென்ரலா பேசுறாரு. எதா இருந்தாலும் எதையுமே வந்து உள்குத்து வச்சு பேச மாட்டாரு. மொதல் விஷயம், அந்த நேரத்துல எது சரி தப்புன்னு தெரியுதோ அதை கரெக்டா பேசுவாங்க. அதான் பிடிக்கும்.
கிட்டத்தட்ட நூறு சதவீதம் வெற்றி அடைந்திருக்கிறது. நூறு சதவீதம், ஹண்ட்ரட் பர்சன்ட் is success.
அதுல மிகப்பெரிய சாதனை. ஏன்னா அவரு முருகன், அவரு திருவண்ணாமலை அப்பாவை தேடி போயிருக்காரு. இவரு திருவண்ணாமலையார், அண்ணாமலையார் தன்னுடைய மகன் முருகப்பெருமானை நாடி வந்திருக்கிறார். ரெண்டு பேரும் ரெண்டு திசையில பயணம் செய்து மிகப்பெரிய எழுச்சியையும் புரட்சியையும் உண்டு பண்ணி இருக்கிறார்கள். அதுல மாற்று கருத்துக்கு ஒண்ணு இடமில்லை. ஏன்னா மக்கள் சக்தி மகேசன் சக்தி. அந்த மக்கள் சக்தி நீங்க பாக்குற கூட்டத்தை பார்த்தாவே ஒரு எழுச்சியும் ஒரு புரட்சியும் ஒரு புதிய ஒரு உத்வேகம், புதிய ரத்தம் பாய்க்கப்பட்டிருக்கிறது. தமிழ் மண்ணுக்கு ஒரு புதிய வார்ப்பு, புதிய ரத்தம் பாய்க்கப்பட்டிருக்கிறது. அதில் மாற்று கருத்துக்கு ஒன்று இடமில்லை. ஆ, மிகச்சிறந்த ஆட்சிங்க, உலகத்திலேயே மிகச்சிறந்த ஆட்சி. இந்த உலகத்து மக்களை இந்த கொரோனா கொரோனாவிலிருந்து இலவசமாக நூத்தி அறுபத்தி ஒன்பது நாடுகளுக்கு மாத்திரை மருந்தை இலவசமாக வழங்கியவர். உலகத்திலேயே நூத்தி நாற்பத்தி எட்டு பிரதமர்கள், மிகச்சிறந்த பிரதமராக நூத்தி நாற்பத்தி எட்டு பிரதமர்கள் ஒருங்கிணைந்து தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். இது சாதாரண விஷயம் இல்லைங்க, யாருக்குமே இந்த வாய்ப்பு கிடைக்கலைங்க. மிகச்சிறந்த பிரதமர் ஜவஹர்லால் நேரு கிடைக்கல, லால் பகதூர் சாஸ்திரி கிடைக்கல. மிகச்சிறந்த அம்மா இந்திரா காந்தி அம்மையார் பதினஞ்சு வயசுலயே அவங்க சிறைக்கு போனவங்க, பெண்ணியத்தை போராடி இந்த நாட்டுக்கு விடுதலை பெற்றவர்கள் எல்லாரும் அந்த குடும்பம் ஜெயில இருந்தப்ப அந்த அம்மா போனாங்க. அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. காரணம், அவர் ஒரு மகான், அவர் ஒரு குரு. அதனால்தான் ஆயிரம் ஆண்டுகளுக்குள்ள பிரச்சனை, ஐநூத்தி ஐம்பது ஆண்டு கால நீண்ட கால பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கு முற்றுப்பள்ளி வைத்து அழகான ராமர் கோயிலை அயோத்தியில் கட்டி அதற்கு மிகச்சிறந்த கோபுரம், அந்த பாலராமரை அங்கே பிரதிஷ்டை செய்த காரணத்தினால உலகத்திலேயே மிகச்சிறந்த பாரத பிரதமராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இதுல ஒண்ணு மாற்று கருத்துக்கு இடமில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் முதலமைச்சர் ஆயிடுவாருங்க. அந்த சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மையான இடங்களை பெற்று அவர் முதலமைச்சர் ஆகி விடுவார். அதுல ஒன்று மாற்று கருத்துக்கு இடமில்லை. அண்ணாமலையார் அடுத்த முதலமைச்சர். அவர் திருவண்ணாமலையார், அவர் அண்ணாமலையார், அவர் திருவண்ணாமலையார், அவர் தான் அடுத்த முதலமைச்சர். எல்லாமே மாறிடுங்க. அவர் வந்தார்னா இப்ப செய்திருக்கிறது எல்லாமே புதிய ஒரு ரத்த, புதிய ஒரு வார்ப்பை உருவாக்க வேண்டும். இதெல்லாம் தூக்கி குப்பையில போடணுங்க. ஐம்பத்தி ஆறு ஆண்டு காலம் பக்தவசலத்திலிருந்து சொல்லுவோம், அறுபது ஆண்டு காமராஜர் விட்டுருங்க, பக்தவசலமே ஒரு டூப்ளிகேட். காங்கிரஸ்ல பக்தவசலம் தான் இந்த நாட்டை குட்டிச்சாவரம் அடிச்சாலும், புரியுதுங்களா? இந்த நாட்டை தமிழ்நாட்டை குட்டிச்சாவரம் அடிச்சாலும் பக்தவசலம். தைரியமா பேசுவேன், ஆயிரம் மணி நேரம் பேசுவேன், ஆயிரம் விளக்கங்களோட பேசுவேன். அவருக்கு பிறந்த அறுபது ஆண்டு கால தமிழ் மண் வந்து குட்டிச்சவராக்கப்பட்டிருக்கிறது. மண்ணை காணோம், மலையை காணோம், ஏரியை காணோம், குளத்தை காணோம், காட்டை காணோம், நாட்டை காணோம், குளத்தை காணோம், மண்ணை காணோம், மலை, கடல், கடற்பகுதி அனைத்தும் நிர்மூலமாக்கப்பட்டு விட்டது. அதுல மாற்று கருத்துக்கு இடமில்லை. வாய்க்கால் இல்லை, கால்வாய் இல்லை, எல்லாம் வீடுகள். அப்ப தண்ணி எப்படி போவோம்? தண்ணி எங்க போவோம்? எல்லாத்தையும் அடிச்சு கூட்ட கட்டி விட்டா தண்ணி ஆஹா பத்தடி நிக்குது, முப்பது அடி நிக்குது. அவனே போட்டு காட்டுறான், ஆ பாரியா முப்பது அடியா, நீ எங்க போன? அறுபது வருஷம் ஆட்சி நடத்தி இல்ல, எங்கயா போன நீ? இதை செய்யாம எங்க போன? அப்ப தப்பு யார் மேல? தப்பு யார் மேல? நடத்தப்பட்ட அரசாங்கங்கள் மீது குற்றம். நெற்றி கண்ணை காட்டிலும் குற்றம் குற்றமே என்ற சிவன் வழி வந்தவர்கள் நாங்களெல்லாம். சிவ கோத்திரம், சிவ மதம். அந்த நெற்றி கண்ணை காட்டினா சரியா? குற்றம் குற்றமே, தவறு தவறுதான், மாற்று கருத்துக்கு இடமில்லை. ரொம்ப நன்றி.